அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலிஹி அஷ்ஹாபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரஹில் சத்ரி வஸ்ஸிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கவ்லி. காசாவில் அமைதி திரும்பாது என்று அமெரிக்க உப அறிஞர் ஜே டி வேன்ஸ் கூறுகின்றார். இஸ்ரேல் வந்த ஜே டி வேன்ஸும் ட்ரம்பின் மருமகன் ஸ்டெப் விட்கோவும் ஜெராக் குஷ்னாவும் நெதன்யாவை சந்தித்து பேசிவிட்டு பின் நிருபர்களை சந்தித்து பேட்டி கொடுக்கும் பொழுது கூறிய விஷயம், காசாவில் அமைதி திரும்புவது என்பது சாத்தியமில்லாத விஷயமாகும். ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போடாத வரைக்கும் யுத்தத்தை நிறுத்த முடியாது என்று நெதன்யா கூறுகின்றான். ஹமாஸும் நாங்கள் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம் என்று உறுதியாக கூறுகின்றார்கள். எந்த நிலை வந்தாலும் பலஸ்தீன் மக்கள் உரிமைக்காக உடன் இருப்போம் என்று ஹவுதிகளும் கூறுகின்றார்கள். ஆக போரை நிறுத்த மாட்டோம் என்று நெதன்யாகு கூற, நாங்களும் ஆயுதங்களை கீழே போட மாட்டோம், எது வந்தாலும் பார்த்து கொள்வோம் என்று ஹமாஸும் கூற, எந்த நிலை வந்தாலும் சரி நாங்கள் பலஸ்தீன மக்களுடைய உரிமைக்காக உடன் இருப்போம், அவர்களுக்காக போர் செய்வோம் என்று ஆதரவு கரம் நீட்டி அதற்காக களத்தில் இறங்கி நிற்கக்கூடிய ஹவுதிகளும் கூற, மொத்தத்தில் இந்த சமாதானத்திற்கு பின் மீண்டும் போர் தொடங்கக்கூடிய எல்லா சூழ்நிலையும் இருக்கத்தான் செய்கின்றது. இன்றைக்கு ஹவுதிகளுடைய பெரும் உழைப்பாலும் போராட்டத்தாலும் தான் ஹமாஸுக்காக உலகமே அடிபணிந்து நிற்கின்றது. யார் இந்த ஹவுதிகள்? ஹுசைன் பதர் அல்தி ஹவுதீஸ் என்று சொல்லக்கூடிய ஒருவரால் உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் ஹவுதீஸ் அமைப்பு. ஹுசைன் பாதர் அல்தி ஹவுதீஸ். இந்த ஹுசைன் பாதர் ஹவுதீஸ் உருவாக்கிய அமைப்பை ஹதீஸ்கள் ஹுசைனிகள் என்று கூறுகின்றது. ஹுசைன் அலி அல்லாஹ் அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடிய ஹுசைன் பாதர் அல்தி ஹவுதீஸ் என்று சொல்லக்கூடியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உருவாக்கப்பட்ட இந்த ஹவுதீஸ் அமைப்பு, இந்த ஹவுதீஸினுடைய புரட்சி போராளிகளை ஹுசைன் உருவாக்கி காரணத்தினால் இவர்களை அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுசைனிகள் என்றே ஹதீஸிலே முன்னறிவிப்பு செய்கின்றார்கள். ஆக ஹுசைன் பாதல் ஹவுதீஸ் உருவாக்கி இந்த புரட்சிப்படையை ஹுசைனிகள் என்று அழைத்தாலும் ஹவுதீஸ்கள் என்று அழைத்தாலும் சரியே. இஸ்ரேலும் அமெரிக்காவும் பார்த்து மிரளக்கூடிய அமைப்பு தான் ஹவுதீஸ். இவர்கள் யமனில் உள்ள ஒரு புரட்சிப்படை. அமெரிக்காவும் இஸ்ரேலும் இவர்களை தீவிரவாத அமைப்பு என்று பழிபோடும் அதே சமயம் ஈரானால் வளர்க்கப்படும் புரட்சிப்படை தான் இந்த ஹவுதீஸ்.
இமாம் அலியின் மகன், ஹுசைனின் மகன், அலி ஜெயிலாப்தின் மகன் தான் ஜயீத் அலி அல்லாஹ் அவர்கள். இந்த சயீத் அலை இஸ்லாம் அவர்கள் அவர்கள் பேர் இருக்கக்கூடிய ஒரு மதகபைத்தான் இன்றைக்கு ஹவுதிகள் பின்பற்றுகின்றார்கள். ஹவுதி சயீத் ஷியாக்கள் என்றும் சொல்லுவார்கள். சயீத் அலி அவர்களுடைய ஹதீஸ் கிரந்தத்தை அடிப்படையாக கொண்டு குரானும் அகுல் பைத் சயீத் அலியினுடைய ஹதீஸ் நபி ஒளி தொகுப்பையும் அடிப்படையாக கொண்ட அமைப்புத்தான் சைது முஸ்லீம்களுடைய மதகபு அமைப்பு ஆகும். நாம் இங்கே எப்படி ஷாஃபி என்றும் ஹனஃபி என்றும் மாலிக் என்றும் ஹம்பலி என்றும் அழைக்கின்றோமோ அதுபோல் சைதனுடைய கிரந்தத்தை முதல் முக்கியம் கொடுத்து உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் சைதிகள் சொல்லக்கூடிய ஹவுதீஸ்கள். உமையாவுடைய ஆட்சியாளனாக இருந்த ஹிசாம் பின் அப்துல் மாலிக்குடைய ஆட்சிக்கு எதிராக ஜைதர் அலி அவர்கள் புரட்சி செய்கின்றார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கின்றார்கள், போராட்டம் செய்கின்றார்கள். உமையாவுடைய ஆட்சியாளர்களில் ஹிசாம் பின் அப்துல் மாலிக் சொல்லக்கூடிய ஒரு ஷைத்தான் ஆட்சிக்கு வருகின்றான். உமையாக்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஷைத்தான் தான். வந்து ஜெயிதிலிருந்து எல்லா எஜீத் எல்லாருமே சைத்தான் தான். அப்படி இருக்கும்போது இந்த ஹிசாம் பின் மாலிக் அப்துல் மாலிக் சொல்லக்கூடிய உமையாவுடைய ஆட்சி காலத்தில் ஹிசாம் என்ன செய்கிறான்னா, கூஃபாவுடைய கவர்னராக இருந்த யூசுப் பின் உமர் என்பவர்கிட்ட சொல்கிறான் வந்துக்கிட்டு, நீங்கள் ஜெயிதை கவனிச்சுக்குங்க, அவரை அடக்குங்கன்னு சொல்கிறான். யூசுப் பின் உமர் என்பவர் மிகவும் ஒரு கொடூரமான ஒரு நல்ல தொழுகையாளி, அதே நேரத்தில் கொடூரமானவன். அவன் என்ன செய்கிறான்னா, ஜெயிதரோட சண்டையொட்டு கொலை செய்கிறான். ஜெயிதரில் கொலை செய்தது மட்டும் இல்லை, அவனோட தலையை தனியாக துண்டாக வெட்டி ஹிசாமுக்கு அனுப்பி வைக்கிறான். ஹிசாம் டமாஸ்கஸ் ஆட்சி செய்கிறாரு. இந்த டமாஸ்கஸுக்கு ஜெயிதரோட தலையை அனுப்பி வைக்கிறான்.
தலையில்லா முண்டத்தை என்ன செய்கிறான்னா, ஒரு ஈட்டியில் குத்தி தொங்க விட்டு கூஃபா வாசல் காக்கிற விதமாக வைக்கிறான்.
இதே மாதிரி யஜீத் என்ன செஞ்சான் வந்து
ஹுசைன் அலியாளுடைய தலையை
தனியாக அறுத்து யஜீதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. முண்டத்தை கர்பலால் அடக்கம் பண்ணுறாங்க.
என்ன செய்கிறாங்க வந்துட்டு
யஜீதுடைய தலை, என்னோட தலை என்ன செய்யப்பட்டிருக்கு, தலை எங்கே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு, எகிப்தில் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. தலைக்கு கீழே உள்ள உடல் எல்லாம் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. ஆக பத்தொன்பது ஆண்டுகால ஆட்சிக்கு பின் ஹிசாம் இறந்து விட்டான். பின்னாடி இரண்டாம் வலீத் இப்னு யஜீத் ஆட்சிக்கு வர்றான். இவனும் அப்பனை மாதிரி பாவியும் பாசிக்காக தான் இருக்கிறான். விட்டு எப்படி மோவியாவும் யஜீதும் உமையா பரம்பரையில் வந்து கொடூரமானாக இருந்தான், அதே மாதிரி இந்த ஹிசாமும்.
வலீத் இப்னு யஜீத் என்ன செய்கிறான் வந்து மோசக்காரனாக படுபாவியாக தான் இருக்கிறான். இவர்களை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் தான் ஹுசைன் அலியாருடைய மக்கள், மகன்கள், பேரர்களும் இருந்தாங்க. ஜைது தலையை வெட்டி எடுத்தார்கள் அல்லவா, அந்த ஜைதுடைய மகன் யஹ்யா பின் சைது, ஜெயிதுனுடைய ஷஹீதாகிய ஜெயிதுடைய மகன் யஹ்யா பின் சைத் அவர்கள் அந்த நாட்டை விட்டு போன பின்னாடி இந்த வலீது பின் யஜீத் என்ன செய்கிறான்னு அவர் தேடி பிடிச்சி கொலை செஞ்சு ஏழு ஆண்டுகள் அவருடைய உடல் ஈட்டியில் தொங்க விட்டு வைக்கிறான். அவ்வளோ கொடூரக்காரனாகத்தான் இருந்தாங்க ஜைத் அலி அல்லாஹு, யஹ்யார் அலி அல்லாஹு. யாரு? அல்லாஹ்வுடைய தூதருடைய பரம்பரை, ஷஹாபாக்கள் அல்ல. இவர்கள் வந்து ரசூலோட இரத்த பந்தம், அகுலுல் பைத்துகள். இவர்களை வந்து கதற கதற கொலை செய்தவன் தான் இந்த மோவியாவுடைய வம்சாவளியாகத்தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் கிலாஃபத் வீழ்ச்சிக்கும் வஹாபிசத்தினுடைய மன்னராட்சி சவுதியில் ஏற்படுது. ஆயிர நூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சவுதியை பாதுகாக்கும் என்ற பெயரில் வந்து அமெரிக்கன் செய்கிறாங்க, சவுதியுடைய ஆதரவு நாடாக வருகிறது. இன்னையில் வலிமைமிக்க நாடாக ஈரான் இருக்கிறத பார்த்து இந்த ஈரான் உங்களை ஆக்கிரமிச்சிடும், உங்களுக்கு பாதுகாப்பு தரும்னு சொல்லிட்டு சவுதிக்கு ஒரு பாதுகாவலர் போல சில வந்துக்கிட்டு இந்த அமெரிக்கா இருந்துக்கிட்டு ஈரானுக்கு தொல்லைகளை கொடுத்து வந்தான். சதாம் ஹுசைன் மூலமாக ஈரான் ஈராக் யுத்தத்தையும் கொடுத்தான். பின்னாடி பொருளாதார தடையை விதித்தான். இப்படி பல இன்னல்கள் கொடுத்தால் இன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னா ஈரான் வந்து வலிமை மிக்க ஒரு நாடாக அன்றைக்கு பனிரெண்டு நாள் யுத்தத்தின் போது அமெரிக்காவை இஸ்ரேல் கதற கதற நாரடித்த கூட்டமாக ஈரான் இருந்துகிட்ருக்குது. சவுதியும் அமெரிக்காவும் சேர்ந்து ஐஎஸ்எஸ் போன்ற தீவிரவாத அமைப்புகளை உலகெங்கும் ஏற்படுத்தி வளர்த்திட்டிருக்கும் பொழுது ஹவுதிகள் ஹிஸ்புல்லா போன்ற போராளிகளை ஈரானும் தன் பகுதிக்கு இனக்குழுக்களுக்கு என்ன செய்றாங்க, ஆதரவு கொடுத்து ஆயுதங்கள் கொடுத்து வளர்த்து வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் உருவானது தான் ஹவுதி.
ஈரான் எப்படி இஸ்ரேல் அமெரிக்கா எதிரியை எதிரி நாடாக கொண்டுள்ளது, அதே மாதிரி தான் ஹவுதிஸ் என்ன செய்கிறாங்க, இஸ்ரேலையும் அமெரிக்காவும் எதிரி நாடாக கொண்டிருக்கிறார்கள். ஹவுதிகளுக்கு நூறு சதவீதம் ஆயுத உதவி செய்வது ஈரான் மட்டுமே ஆகும். இன்னைக்கு உலகத்தில் மூன்று லட்சம் ஹவுதி போராளிகள் இருக்கின்றார்கள். உலகத்திலேயே அது மிக பெரும்பான்மை தொகுதியை தொகையை கொண்ட ஒரு புரட்சிப்படை என்றால் ஹவுதியினுடைய அமைப்பு தான். இவர்கள் ஆதா இவர்கள் அனைவரும் சாதாரண மக்களை போல் தான் இருப்பாங்க. விவசாயம் செய்வாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க.
வியாபாரங்கள் இருப்பாங்க. ஆனால் போர்னு வந்து என்ன செய்வாங்க, வியாபாரத்தை ஒதுக்கி வச்சுட்டு தோளில் துப்பாக்கி போட்டு கலந்து போவாங்க. இதுதான் ஹவுதிஸுடைய பழக்க வழக்கம்.
ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு புரட்சி கூட்டம் ஹவுதிகள். இஸ்ரேல், அமெரிக்காவும் ஏன் உலக நாடுகளே அஞ்சும் அளவுக்கு இன்றைக்கி ஹவுதிகள் இருக்கிறாங்க. செங்கடலுடைய ராஜாவாக இருக்கின்றார்கள். சனாவை சுற்றி வாழும் ஹவுதிகள் செங்கடல் எந்த சரக்கு கப்பல் போனாலும் அதை தகர்த்து தரைமட்டமாக்கக்கூடிய வல்லமை கொண்டவர்கள் இருக்கின்றார்கள். சனாவுக்கும் டெல்லவிக்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் உண்டு. இருந்தாலும் சனால் அடிக்கிற ஏவுகணை என்ன செய்கிறாங்கிற இஸ்ரேலை பதம் பார்க்கறது, டெல்லவியை பதம் பார்த்தது. இன்னும் இந்த ஹவுதிகளுடைய கப்பலை அழிக்கக்கூடிய அந்த வல்லமை பார்த்து அமெரிக்கா என்ன செஞ்சிச்சு, தன்னுடைய இராணுவ கப்பலை அனுப்பி வச்சிச்சு. பிரிட்டனும் தன்னுடைய விக்டோரியா போன்ற கப்பலை அனுப்பி வச்சது. எல்லாம் இந்த அடித்து விரட்டி துரத்தி செங்கடலை விட்டு அடித்து துரத்துனது தான் இந்த ஹவுதிகளுடைய அந்த புரட்சி வீரர்களுடைய தன்மை. இன்று வரை இஸ்ரேலுக்கு எந்த ஒரு சரக்கு கப்பலும் சென்றாலும் அதை தர தரைமட்டமாக்கக்கூடிய வல்லமை கொண்டதாக இருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேல் மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. ஆக இஸ்ரேலில் ஃபைட்டர் ஜெட்டுகளையும் தாங்கள் ஏவுகணை தாக்கி அழித்தவர்கள் தான் ஹவுதிகள். இஸ்ரேலுடைய அயன்டோமும் தாடும் என்ன செய்ய முடியல, இஸ்ரேலை மிகப்பெரிய ஏவுகணைகளை தாக்கு பிடிக்க முடிக்காமல் தான் தலைகுனிந்து தோல்வியை ஒப்புக்கொண்டது. ஒருபுறம் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய பனிரெண்டு நாள் தாக்குதலும் ஹவுதிகளின் தாக்குதலையும் இன்னும் ஹமாஸோட தாக்குதலையும் பார்த்து நிலைகுலைந்த இஸ்ரேல் தான் இன்றைக்கு சமாதானம் என்று ஒரு ஒப்பந்தத்திற்கு வந்திருக்கிறது. இந்த சமாதானத்தை பொறுத்தவரை ஈரானுடைய உதவியால் ஹவுதிகளுடைய பக்கபலத்தால் ஹமாஸ் இன்று போராடியது, இன்று வெற்றியும் பெற்றது. இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஷாமிலே போர் நடக்கும். இந்த போர் நான்கு கட்டங்களாக நடக்கும். முதல் கட்ட போரிலே யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் நடக்கும் போரிலே இருவருக்கும் வெற்றி தோல்வி என்பது கிடையாது. முஸ்லீம்களுக்கு இழப்புகள் அதிகமாக இருக்கும், இருதரப்பும் சமாதானம் செய்து கொள்வார்கள். இரண்டாம் கட்ட போரிலும் வெற்றி தோல்வி என்பது கிடையாது, இழப்புகளை அடைவார்கள், ஆனால் மீண்டும் சமாதான ஒப்பந்தம் நடக்கும். மூன்றாம் கட்ட போர் தொடங்கும். இந்த போரில் முஸ்லீம்களுக்கும் யூதர்களுக்கும் மோதுவார்கள். போர் சமாதானத்தில் முடியும், யாருக்கும் வெற்றி தோல்வி என்பது கிடையாது. முஸ்லீம்கள் பக்கம் இழப்புகள் அதிகமாக இருக்கும். நான்காம் கட்ட போரில் முஸ்லீம்கள் வெற்றி பெறுவார்கள், யூதர்கள் கொல்லப்படுவார்கள் என்று
முத்தவாத்திர் ஹதீஸ்கள் சொல்கிறது. மற்றொரு ஹதீஸிலே யூதர்கள் கல்லுக்கும் மரத்திற்கும் பின்னால் தன் உயிருக்கு அஞ்சி
ஒளிந்து கொள்வார்கள், நாட்டை விட்டு துரத்தப்படுவார்கள், வெற்றி கொள்ளப்படும் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய ஹதீஸும் வருகிறது. ஆக முதல் கட்ட போர் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இரண்டு தொடங்கி இரண்டு பதினாறு வரைக்கும் நடந்த நீண்டகால பலஸ்தீனிய இஸ்ரேல் போர். இது ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டது. இது முதல் கட்ட போர் தொடங்கி சமாதானத்தில் முடிந்தது. இரண்டாம் கட்ட போரானது அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தொடங்கி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடந்தது. இந்த போர் இப்போது ட்ரம்புடைய தலையீட்டால் சமாதானத்திற்கு வந்தது. ஆக இரண்டு கட்ட போர்களிலுமே முஸ்லீம்களுக்கு இழப்புகள் அதிகம், தோல்வி என்பது கிடையாது. அப்படி இருக்கும்போது மூன்றாம் கட்ட போர் இனி துவங்கும். இந்த போர் மெஹதியினுடைய ஆட்சி காலத்துக்கு முன்னால் துவங்கும். அந்த போருக்கான அடித்தளங்களைத்தான் இன்றைக்கு நெதன்யாகு செய்து கொண்டிருக்கின்றான். ஆக நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இன்னும் ஒரு போர் இருக்கிறது. மெஹதி வருவதற்கு முன்னால் இந்த போர் நடக்கும். இந்த போரில் இதுபோல் சமாதானமும் ஏற்படும். வெற்றி தோல்வி என்பது இருவருக்கும் கிடையாது. இந்த போர் எப்போது ஆரம்பிக்கும், இப்போது ஆரம்பிக்குமா, அல்லது இரண்டொரு நாட்களில் ஆரம்பிக்கும், இல்லை அல்லது இரண்டொரு ஆண்டுகளுக்கு ஆரம்பிக்கும் என்று சரியாக சொல்ல முடியாது. ஆனால் போர் நிச்சயமாக இன்னொரு போர் உண்டு. இந்த போருக்கு பின்னால், சமாதானத்திற்கு பின்னால் மெஹிதி அவர்கள் வெளிப்படுவார்கள். அவர்கள் வெளிப்பட்டதற்கு பின்னால் காபாவிலே பையத்தை வாங்குவார்கள். சபா குன்றின் மீது ஏறி நிற்கும் பொழுது அவருக்கு கீழே பையத் செய்யக்கூடிய பையத் செய்த முன்னூற்றி பதிமூன்று அபுதார்கள் ஆரிஃபீன்கள் இருப்பார்கள். அந்த முன்னூற்றி பதிமூன்று ஆரிஃபீன்கள் மத்தியிலே ஒரு ஒரு வேண்டுகோளை வைப்பார்கள். அதுபோல் அவர்களிடமிருந்தும் சில விஷயங்களை சொல்லி பையத்தும் வாங்குவார்கள். ஆக முன்னூற்றி பதிமூன்று ஆரிஃபீன்கள் அழைத்து கொண்டு மெஹிதி அலைஹிஸ்ஸலாம் எங்கே செல்வார்கள்? யமனை நோக்கி செல்வார்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். முன்னூற்றி பதிமூன்று ஆர்ஃபின்களோடு முன்னூற்றி பதிமூணு ஆர்ஃபின் எங்கு உள்ளவர்கள்? அவர் ஈரானை சார்ந்தவர்கள், ஈராக்கை சார்ந்தவர்கள், மதீனாவை சார்ந்தவர்கள், மக்காவை சார்ந்தவர்கள், சிரியாவை சார்ந்தவர்கள், எகிப்தை சார்ந்தவர்கள், துருக்கியை சார்ந்தவர்கள், லெபனான் சார்ந்தவர்கள் இருக்கலாம். ஆனால் அந்த முன்னூற்றி பதிமூன்று வல்லமை வாய்ந்த ஆர்ஃபின்களோடு அவர் எங்கே செல்கின்றார்கள்? யமன் செல்கின்றார்.
அங்கே ஹுசைனிகள் சொல்லக்கூடிய படை வீரர்கள் இருப்பார்கள். அந்த ஹுசைனிகள் சொல்லக்கூடிய படை வீரர்களுடைய தலைவரை பார்த்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்கும் பொழுது அந்த ஹுசைனிகள் கேட்பார், நீங்கள் யார், நீங்கள் மெஹதி என்பதற்கு என்ன ஆதாரம் சொல்ம்போது சில அற்புதங்களை செய்து காட்டிய போது அவரும் ஒப்புக்கொண்டு ஒத்துக்கொண்டு நீங்கள் தான் மெஹதின்னு சொல்லிக்கொண்டு தன் பக்கம் உள்ள பனிரெண்டாயிரம் ஹுசைனிகள் போராளிகளை
மெஹதியுடன் அனுப்புவார்கள். இந்த பனிரெண்டாயிரம் ஹுசைனிகளை கொண்டுதான் சிரியாவை வெற்றி கொள்வதாக முத்தவாத்திர் ஹதீஸ்கள் சொல்கிறது. மொய்தீன் ஹம்மாத்தினுடைய ஹதீஸ் கிரந்தமான கிதாபுல் ஃபித்தனில் இந்த ஹதீஸ் வருகிறது. இன்னும் இமாம் ஜாஃபர் ஷாதிக்குடைய ஹதீஸ்களிலும் இந்த ஹதீஸ் வருகிறது. ஆக ஹுசைனிகள் பனிரெண்டாயிரம் பேரை அழைத்து கொண்டுதான் சிரியாவிற்கு போர் செய்ய செல்லுகின்றார் இமாம் மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த பனிரெண்டாயிரம் ஹுசைனிகள் என்று சொன்னால் அது செய்தினுடைய மதகபை சார்ந்த ஹவுதிகளைத்தான் ஹுசைனிகள் என்று அல்லாஹ்வுடைய திருத்தூதர் சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இந்த ஹுசைனுடைய அல்லாஹ்வுடைய திருத்தூதருடைய பேரர் அல்ல, அவருடைய வம்சாவளியில் வந்த ஹுசைன் பாதரல் தி ஹவுதிஸ், இவர் உருவாக்கிய அமைப்பு தான் ஹவுதிஸ் அமைப்பு. இந்த ஹுசைன் ஃபாதர் அல் ஹவுதீஸினுடைய வீரர்களாகிய ஹவுதீஸ் வீரர்களைத்தான் ஹுசைனிகள் என்று ஹதீஸ் சொல்கிறது. இந்த ஹவுதீஸ்களாகிய ஹுசைனிகள் பன்னிரெண்டாயிரம் பேர் தான் மெஹதியுடன் போர் செய்ய செல்வார்கள். அந்த காலம் மிக அருகாமையில் இருக்கிறது. ஆக உலகத்திலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு படை வீரர்கள் ஒன்று என்று சொன்னால் மெஹதி அழைத்து செல்லப்படும் என்றால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஹவுதிகளாகிய ஹுசைனிகள் தான். வல்லநாயன் அல்லாஹ் அவர்களுக்கு இன்னும் பலத்தையும் வீரியத்தையும் கொடுக்க வேண்டும், வெற்றியையும் கொடுப்பான் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.